ஹாய் நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி தான் ஓட்ட போகிறோம். மக்காசோளத்தட்டு அறுக்க போகிறோம் நண்பா. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த காட்டுக்கு அப்படியே பின்னாடி இதுதான் நம்பு மாடு. எப்படி இருக்குது வாங்க மக்காசோளம் ஓட்ட போகலாம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முன்னே ஸ்டார்ட் பண்ணிக்கணும். அங்கே பாருங்கள் காடு தெரியுதா? அந்த காடு தான். லாக்கு வேறு எடுக்கணும் நண்பா. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, பேக் கவர் வச்சிடலாம். வீடியோ எடுத்தால் பேக் கவர் ரொம்ப இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிட்டு கழட்டியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பா, கட்டர் பாரை வந்து கீழே இறக்கி விட்ருவீங்களா இல்லை லாக்கு போட்டு நிப்பாட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா லாக் போட்டு நிறுத்திடுவேன் நண்பா. கீழே இறக்கணும்னா மட்டமாகவே இல்லை, இந்த சைடு முன்னே இறங்கிடுது, அந்த சைடு இறங்க மாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ஈரத்தில் ஓட்டிகிட்டு வந்த வாக்கில் அப்படியே இருக்குது. ஒரு நாளைக்கு வண்டி கழுவணும் நண்பா. அதுங்க வேறு நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டோம். இந்த வேலையை பார்க்குறதுக்கு எல்லாம் சரியாக போயிடுது. வண்டி பாருங்கள் ரொம்ப கசாராக இருக்குது, வந்து க்ளீன் பண்ணணும். இப்படியெல்லாம் விட்டா வண்டி ஒன்றுத்துக்கும் ஆகாத போயிடும் நண்பா. ஓகே, வண்டி ஏறியாச்சு. வண்டியை வந்து எல்லாம் லைட்டாக ஆல்ட்ரு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பா. நியான் லைட்டு போட்டிருந்தோம்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனா எரிய மாட்டேங்குது. பாதி எரியுது, பாதி எரிய மாட்டேங்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லைட்டு மாட்டணும் எல்லாம். ஓகே பாப்பா பிள்ளை பாய். ஓய், நல்லா உணுப்பாக காது கொடுத்து கேட்குது பாருங்க. மாட்டுக்கு இருக்கிற அறிவு கூட நமக்கு இருக்க மாட்டேங்குது வர வர. இங்கப்பா வண்டியை பார்த்தீங்கன்னா ஒரு தினுசாக இருக்குது. ரெண்டு நாளாக வண்டி எடுக்காமல் இன்னைக்கு எடுக்கும். நம்ம தடம் பூரா இப்படி தான் நெட்டும் எல்லாம். இது சித்தப்பா வீடு, இது பக்கத்து காட்டுக்காரங்க, இவங்களும் பக்கத்து காட்டுக்காரங்க. எங்கேயுமே சலுப்பு பண்ண முடியாது, எந்த தென்னை மட்டையுமே வெட்ட முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுறது. வெட்டிக்கிறேன்னு சொன்னாலும் கேட்க, வெட்டுங்க அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பேசுவாங்க, நமக்கு சுள்ளுன்னு கோவம் வரும். அதனால நம்ம எதுவும் சொல்கிறதில்ல நண்பா, அப்படியே பொறுப்பாக உருட்டிக்கிட்டு போயிட வேண்டியதுதான். ஓகே நண்பா, காட்டுக்கிட்ட போயிட்டு ஓட்ட ஓட்ட வீடியோ எடுக்கிறேன். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சர்வீஸும் முடிச்சு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் மட்டும் மாற்றணும். இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டியே ஒரு பயங்கரமாக இருக்குது. லேடிட்டர் வேறு க்ளீன் பண்ண எடுத்துகிட்டு போகணும் நண்பா, க்ளீன் பண்ணவே இல்லை. போகலாம் ஒரு நாளைக்கு.
மொபைல் ஃபிட் பண்ணி வீடியோ எடுக்கிற மாதிரி ஒரு கிம்பிள் வாங்கலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. பார்க்கலாம் நண்பா, வாங்கணும், அவ்வளோதான். நீ இப்படியே உள்ளே போந்துட வேண்டியதான் அன்னைக்கு. சரி, அங்கே பார்த்தீங்கன்னா வேலிக்கல், இந்த மாதிரி இடமெல்லாம் பார்த்து போகணும். அதே மாதிரி பெரிய வண்டி ஓட்டுறவங்க புதுசாக ஓட்டினாலும் சரி பழசாக ஓட்டினாலும் சரி, நான் தான் பெரிய ஆளுன்னு ஓட்டக்கூடாது நண்பா. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே பார்த்து போங்க, லைனுக்கிட்ட பார்த்து போங்க. சைடில் அங்கே எங்கேயாவது அடிச்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒடுக்க எடுத்துக்கலாம். இல்லையா சரி ரைட்டு, கட்டுற மாதிரியே வேறு மாற்றிக்கலாம். என்ன ஒரு ரீசன்ட்டு பார்த்தீங்கன்னா, லைனில் இது பட்டுருச்சுன்னா பொசுக்குன்னு நான்லாம் பாருங்க வாட்டமாக குச்சே வச்சுருக்கிறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆ லைனை தூக்கி போட்டுமா குச்சி தூக்கி இப்படி சொருவிடுறது உள்ளுக்கார, அவ்வளோதான். இந்த குச்சி மட்டும் பார்த்தீங்கன்னா இப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைனு ஃபுல்லாக கீழே தொங்கி தான் நண்பா இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அதை தூக்கி விட்றதுக்கு அப்படி இது பண்ணிடுறது. காட்டுக்கு வந்தாச்சு. ஐயோம்மா பைப்பு. ஓகே நண்பா, அடிக்கையில் வீடியோ எடுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செல்லை உள்ளே வச்சிடலாம். ஆரம்பிச்சிட்டோம். நம்ம தான் பிள்ளாராம் சொல்கிற மாதிரி நம்ம தான். ஐயையோ புகையாக வேற வருதுங்களே. நான் வேற ஐயப்பன் கோயில் ட்ரெஸ்ஸு, இது வேற முணங்கு பிச்சுக்கும், ஊசி குத்துறாப்புல வேற குத்துங்களே. பார்த்துக்கலாம் விடுங்க. நம்ம வேற சைடில் காத்தாடி வேற திறந்து விட்ருக்குறோம், ஃபுல்லாக திறந்து விட்ருக்குறோம். சோளங்க இது இறையுதான்னு பார்க்கணும். பார்த்துட்டு வந்துடுறேன் நண்பா. வண்டி வேற ஆஃப் பண்ணிட்டு தான் போகணும்.
நீட்டாக ஓடுது. கீழே போய் பார்த்துட்டு வரலாம் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ஓட்டிகிட்டு இருக்கோம். கீழே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த சைடில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு வந்து ஓப்பன் பண்ணி விட்ருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்புறமேட்டு காட்டுறேன். அது ஏதாவது சோளம் இறையுதா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு போயிருந்தோமா. சோளம்லாம் இறையில நண்பா, நீட்டாக தான் இருக்குது. கொட்டியில் தான் சோளம் எப்படி வருதுன்னு தெரில, பார்த்துக்கலாம் விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீலரோட பெல்ட் வந்து வேகமாக போட்டிருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு தட்டு உள்ளே இழுக்கிற மாதிரி. ஏன்னா பொறுமையாக ஓடுச்சுன்னா பூட்டையில் படையிலேன்னு பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துடும். வேகமாக சல்லுன்னு உள்ளே இழுத்துருன்னு வச்சுங்களேன், அறுக்கிறதும் சீக்கிரம் அறுத்துரும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஊசியில் தேங்கிட்டு இருக்காதுன்னு வச்சுங்களேன். வேகமாக இழுத்து உள்ளே தள்ளுறதுனால பார்த்தீங்கன்னா இது பண்ணிடும். அப்படியே என்ன சொல்கிறது, டக்கு டக்குன்னு உள்ளே கொண்டு வந்துரும்னு வச்சுங்களேன் நண்பா. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூட்டை ஓட்டுறீங்கல்ல, பூட்டை ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா மக்காசோள பூட்டைக்கு கீழே ஒரு அரை அடி ஒரு அடி பிடிச்சிங்கன்னா மட்டும்தான் தட்டு சாய்க்காத. அங்கே பாருங்கள், தட்டு சாய்க்காத உள்ளே இருக்கும். நீங்கள் நான் அடியோட பிடிக்கிறேன் அடியோட பிடிக்கிறேன்னு இது பிடிச்சிங்கன்னா ரீலர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற பூட்டையை பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி விட்ரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்காரங்களுக்கு ஏகப்பட்ட வேலையாயிரும்னு வச்சுக்கோங்களேன். வேணுமா பாருங்க. இப்போ இப்போ பாருங்க, உள்ளே இழுக்குதா? இந்த ஓரத்து துண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா தட்டு பாருங்க நல்லா வெளியே இருக்குதா, அதனால. இப்போ கீழே இருக்கிறேன். இப்போ பாருங்க, ரீலருக்கு நேரம் இருக்குது, உள்ளே இழுத்துருதா? இழுத்துரும். அதே நான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இழுக்கிறேன்னா தட்டு சாய்ச்சி தான் இழுக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா பூட்டை கீழே போயிருன்னு வச்சுங்களேன். அதுக்காக தான் சொல்கிறது. புகையா போகுது நண்பா. சோனை முனங்க நினச்சாலே நமக்கு அடியோரத்தில் புளி கரைக்குது. நம்ம பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் கோயில நல்லா இருப்பானுங்க. நம்ம பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பேக்காட்ட வர குறக்குன்னு சொரிஞ்சிட்டு கிடக்கணும். தட்டு பார்த்தீங்கன்னா நீட்டாக காஞ்சிருச்சு நண்பா, ஜம்முன்னு. இந்த வீடியோ வேற எப்படி வியூஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. போன வீடியோவுக்கு பரவாயில்ல நண்பா, ரெண்டு நாளில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு வியூஸாக என்னமோ போயிருக்குது. பத்தாது தான், பட் இருந்தாலும் நமக்கு அது பெருசு இல்லை நண்பா. இப்போ வீடியோவுக்குலாம் பார்த்தீங்கன்னா வியூஸே போகாது சொல்ல போனால் சுத்தமாக நமக்குலாம். ஷார்ட்ஸாக இருந்தால் போட்டால் ஒரு நாள் நைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வியூஸ் போயிடும் குப்புன்னு. அதனால தான் சொல்கிறேன் நண்பா, மக்காசோள ஓட்டையில் அதுதான் பிரச்சனை. அங்கே பாருங்க எல்லாம் மாட்டிக்கிச்சா.
ரிவர்ஸ் வரையலான்னு பார்த்தீங்கன்னா எப்பயும் ஹார்ன் அடிச்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா யாராவது இருப்பாங்க, அது வந்து பெரிய பிரச்சனை நண்பா. பொசுக்குன்னு பட்டுறாங்கன்னு வச்சுக்க, வேலையே முடிஞ்சது நண்பா. அடிக்க வேண்டியது நம்ம கடமை. இருந்தாலும் ஹார்ன் அடித்தாலும் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த சைடு குமிஞ்சு பார்த்தா இந்த கேப்பில் எல்லாம் தெரியும், இந்த சைடு குமிஞ்சு பார்த்தா இந்த கேப்பில் எல்லாம் தெரியும். பார்த்துக்கிறது ஒரு ஹார்ன் அடிச்சிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை பாருங்க, நீட்டாக கட்டை கட்டையெல்லாம் அடிச்சு நுணுக்குது. க்ரெஷர் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று சேர்த்தி தான் நண்பா வச்சுருக்கிறேன். டைட்டாக டைட்டாக வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பச்சை போட்டையும் அடிக்கிறோம், காஞ்ச போட்டையும் அடிக்கிறோம், நன்னி போட்டு அதிகமாக வரும். அதாவது பார்த்தீங்கன்னா தட்டு தான் எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். போட்டையை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இந்த பிளாட்டெல்லாம் நான் ஓட்டி விட்டேன் உழவு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊடு வேலையாகுதாட்டு இருக்குது. போட்டை சிக்கிக்கிச்சு நண்பா. ஆ வெறியாகுது, பார்த்துக்கலாம் விடுங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. அது உள்ளே இருக்கிறத பார்த்தா நல்லா இருக்குது நண்பா. வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என் நேரமோ என்னமோ குப்பு குப்புன்னு வந்து தள்ளுது. மூக்குலையும் மூஞ்சிலையுமே வந்து ஏறுது. நம்ம வீடு பாருங்க, இங்கேருந்து பார்த்தா கலர் கலரா அந்த வீடு தான். நான்லாம் நினச்சி கூட பார்க்கல நண்பா இந்த மாதிரி வண்டி சொல் வண்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். உழவு ஓட்ட போனேன், கூலி வேலைக்கு போனேன், எல்லா வேலைக்குமே போனேன் நண்பா. நம்ம வீட்லேயே மூணு ட்ரக்கு இருந்தாலும் வண்டி வேலை இல்லாதப்ப வேலைக்கு ஓடி போயிடுவேன். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வண்டி எடுத்துட்டேன். எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி ஹார்ட் ஒர்க் தான் நண்பா எல்லாமே. ஹார்ட் ஒர்க் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. இங்கே பாருங்க, பூட்டை வேற சிக்கிக்குது. உங்களுக்கு காட்டுறேன் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம். பூட்டை மாட்டிக்கிறத காட்டுறேன், எப்படி மாட்டுதுன்னு பாருங்க. இப்படிதான் நான் ஒவ்வொரு பூட்டைக்கும் இறங்கி இறங்கி வரணும். இதெல்லாம் இப்போ சும்மா இருக்குது. இங்கே பாருங்க, ஐயோப்பா பூட்டை இழுக்கிறதுக்குன்னு இருக்குது நண்பா. இந்த மாதிரி குறுக்கு போக்கா மாட்டிக்குதா, கிறுக்கு போக்குல இதெல்லாம் ஏறி தான் எடுக்கிறதா இருக்குது. இந்த மாதிரிலாம் மாட்டிக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து இல்லைன்னா தட்டெல்லாம் முன்னாடி அரி அரியாக சேர்ந்து வேரோட பிடுங்கிட்டு வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வேரோட பிடுங்கிட்டு வந்ததுன்னா ஓட்டுற வண்டி சரியில்லை, பிளேடு இல்லை, பிளேடு இல்லாத அறுத்துக்கிட்டு அறுக்காத கீழே இழுத்துக்கிட்டு வந்து சாய்க்குது அப்படின்றவாங்க ஒரே பேஜில். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது மாட்டிக்கிச்சுன்னா அப்படி எடுத்துடணும்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்கு மிச்சம் காடும் பார்த்தீங்கன்னா ஈரம்தான். தட்டு தான் பார்க்க இப்படி இருக்குது. இங்கே பாருங்க சோளத்தை, ஒன்றுமே இல்லை, குருணை குருணையாக தான் நம்பிக்கிட்டு இருக்குது. குருணை குருணையாக தட்டெல்லாம் போ பூட்டை பார்த்தீங்கன்னா ஊக்கம் இல்லைன்னு வச்சுங்களேன், எல்லாம் பொடி தட்டாக போச்சு. பூட்டை பொடி பூட்டையாக போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஏதோ வயலே சேர்ந்து ஒரு பத்து மூட்டை வந்தால் இவருக்கும் பரவாயில்ல, விவசாயிக்கும் நல்லாயிருக்கும், நமக்கும் நல்லாயிருக்கும். ஓகே நண்பா, வயலை சுற்றி ஒரு சுற்று விட்டுட்டு அப்புறமேட்டுக்கு தெளிவாக வீடியோ எடுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ஒரு சுற்று வந்துட்டோமா வயலை சுற்றி ஓடி இருந்தோம். இப்போ பாருங்க பாருங்க, இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை இல்லை, இன்றைக்கி ஏதோ இந்த பிரச்சனைங்க பாருங்க. அந்த சோளம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூள் அடிக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த குப்பை கூட பொட்டிக்கு தான் வருது. இதா இது வரலையும் பறந்து வருதுன்னு வச்சுங்களேன். வா, சரியான குப்பை. சோளமெல்லாம் பார்த்தீங்களா நீட்டாக தான் இருக்குது. அந்த குப்பை வந்து பார்த்தீங்கன்னா பறந்து வந்துடுது நண்பா. கீழே இருந்து வருதா எங்கேருந்து வருதுன்னு தெரியல. அந்த மூலையில போட்ட மாட்டிக்கிச்சுன்னு வச்சுங்களேன், அதனால உள்ளே போக மாட்டேன்து. என்ன பண்ணுறது? அந்த ரீலர் வந்து எதுக்காக வேகம் போட்டிருக்கிறோன்னா நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டை சல்லுன்னு வேகமாக இழுத்து உள்ளே தள்ளிடும்னு வச்சுக்கோங்களேன். பொறுமையாக த இழுத்துதுன்னா அந்த இடத்துல தேங்கும். தேங்கையிலன்னு பார்த்தீங்கன்னா போட்டை எப்படியும் பார்த்தீங்கன்னா ஊசியில் போய் போய் மாட்டிக்குது ஃபிங்கரில். அதனால பார்த்தீங்கன்னா வேகமாக போடுறதுனால டக்கு டக்குன்னு இழுத்து உள்ளே தள்ளிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்களா இல்லையா? எதுக்காக இந்த ஒரு அடி விட்டு ஓட்டுறோன்னா, தட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டுலாம் பார்த்தீங்கன்னா இப்படியும் சாஞ்சிரும் இந்த பக்கம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஊசியிலிருந்து நாலு ஊசி வெளியே விட்டு ஓட்டுவோம். மூளை போக போக பார்த்தீங்கன்னா ஓவராக விட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த பக்கம் ஒரு நேர் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். போனே ஓட்டிக்கிட்டு இருந்தோம்னா சாய்ச்சி சாய்ச்சி ஓட்டையில் தட்டெல்லாம் கீழே விழுந்துடும். அதனால தான் நண்பா நேராக முடிஞ்ச அளவுக்கு நேராக ஓட்டணும். இல்லைன்னா தட்டு பூரா கீழே விழுந்துரும்னு வச்சுக்கோங்களேன். மக்காசோளம் ஓட்டையில் இந்த வண்டியில் ஓட்டையில் இதுதான் நண்பா ஒரு டென்ஷன் ஆகுது. அந்த இடத்துல பாருங்க பூட்டை மாட்டிக்கிச்சு ஃபுல்லாக. இந்த மாதிரி மூளை முடிஞ்சு போகலைன்னு பார்த்தீங்கன்னா செகண்டில் மாற்றி விட்ருவோன்னு வச்சுங்களேன். ஒரே ஒரு அரிக்கத்தையாகவே இழுத்துக்கிட்டு போகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ் கியர் போட்டு ஒரு இழுப்பு. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா உழுவுல.
இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குதுன்னு. நீட்டானா தூள் பாருங்க, ஓவர் தூள் அப்படியே கதைக்கு தள்ளுது வெளியே, பவுடராட்டம் வெளியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். துளி கூட தட்டாவே இல்லை இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம். அறுபது ஹெச்பி சும்மாவா நண்பா? அது ஸ்டாண்டர்டு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்கு வந்துருச்சுன்னா ஸ்டாண்டர்டு தான். பவரு ஆர்பி வந்து துளி கூட ட்ராப் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். எக்கோவிலையும் ஸ்டே எக்கோவில் போட்டோம்னாலும் பார்த்தீங்கன்னா எக்கோவில் போட்டோம்னாலும் பார்த்தீங்கன்னா லோடு வாங்கும். ஆனால் ஆர்பி ட்ராப் ஆகாது, லோடு வாங்கும் வண்டி. ஸ்டாண்டர்டில் போகலன்னு பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் கொஞ்சம் வண்டி திணறாத ஆர்பிஎம் அதிகமாக போகணும்னு வச்சுக்கோங்களேன். வேறு ஒன்றும் இல்லை நண்பா. இங்கே பாருங்க குப்பையை சோளத்தில் தான் பறக்குது நண்பா. அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா எப்படி சொல்கிறது, ஒரு பொட்டு சைஸுக்கு தான் பார்த்தீங்கன்னா பறக்குதே வெளியே. அது அதுவும் வெளியே போகிற மாதிரி வைக்கலான்னு பார்த்தா ஃபேனும் வேகமாக வச்சுருக்கேன். சைடு ஒரு தகுடும் கழட்டி விட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே அதை என்ன பண்ணுறதுனே தெரில. இன்னும் அதிகமாக திறந்து விட்டோம்னா பார்த்தீங்கன்னா சோளத்தையே வெளியே கொண்டு போய் விசிறிடும். இப்போ காஞ்ச சோளங்கிறதுனால பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை நண்பா. இது வந்து பச்சை சோளம் ஓட்டி பார்த்தோம்னா தான் தெரியும் சோளம் உள்ளே வருதா வெளியே போகுதான்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு பச்சை சோளத்துக்கு தகுடு மாட்டணும், ஃபேனு கம்மியாக இன்னும் வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா எல்லாம் வாரி வெளியே விசிறிடும் நண்பா. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தட்டு காய விடவே கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா தட்டு தொட்டாலே பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருது, போட்டு அதிகமாக கீழே விழுந்துருன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, முடிச்சுட்டு எவ்வளவு சோளம் வந்திருக்குது, எவ்வளோ நேரம் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி ஓட்டி முடிச்சுட்டு பார்க்கலாம். அங்கங்கே தட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இழுத்துக்கிட்டுலாம் வந்து நிற்கும். பார்க்கலாம். சரியான புகையாக போகுது நண்பா. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஃபோக்கஸே ஆக மாட்டேங்குது, இல்லைன்னா தெளிவாக இருக்கும். இந்த வண்டியில் இருக்க எல்லா நியான் லைட்டையும் கழட்டிட்டு நாம் புதுசாக ஓட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதுவும் இப்போ இல்லை, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கார்த்திகை அஞ்சாம் தேதிக்கு போகிறோம். அதாவது புதன்கிழமை, வர புதன்கிழமை போகிறோம் நண்பா. போயிட்டு வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்ட்ரு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி வண்டி விஷயம், இனிமேட்டு என்னோடய லைஃப்பில் என்னென்ன நடக்குது, நான் வந்து சம்பாதிச்ச காசுல என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடலான்ட்டு ஒரு ஐடியா. ஒரு மிடில் கிளாஸ் பையனோட வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கங்களேன். இங்கே பாருங்க குப்பையை.
தட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூள் அடிக்குது நண்பா. க்ரெஷரை வந்து லூஸ் விடணும். இதுக்காக லூஸ் விட்டோம்னா பார்த்தீங்கன்னா அப்புறம் மறுபடியும் அந்த லெவல் வைக்க முடியாதுன்னு வச்சுக்கங்களேன். அதனால் அப்படியே ஓடட்டு பார்த்துக்கலாம். ஆனால் லூஸ் விடணும். லூஸ் விட்டால் நீட்டாக வரும். பார்க்கலாம். இங்கே ஒரு கேமரா மோ மோல்டு மாட்டணும். எப்படி சொல்கிறதுனா கோபுரம் கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, மேலே ஒன்று மாட்டணும். அதே மாதிரி சோளத்துக்கு ஒன்று மாட்டணும். பார்க்கலாம் நண்பா. அத்தனை கேமரா வாங்கலைனாலும் ஒரு கேமரா வாங்கி வீடியோ எடுக்கலாம்ல. என்ன ஒரு மைனஸ்னால் உதறணும் நண்பா, வீடியோ வந்து தெளிவாகவே வராது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் கே வந்தது மொபைலு. கிம்பிளில் யூஸ் பண்ணுற ஸ்டெபிளைசர்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் வேலை செய்யும். அதனால பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப அதராத ஓரளவுக்கு நீட்டாக வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த மாதிரி கீழே ஃபிட் பண்ணிட்டோம்னா ரொம்ப பயங்கரமாக அதரும். ஏன்னா க்ரெஷரு ஏணி இதெல்லாம் வண்டியை அதர வைக்கிறதில்ல, அதனால அதரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூளை ஒன்றும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்காத விட்டுட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று பிசுறாக நிற்கிது. இதை ஒன்றும் சரி பண்ணி அறுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். இதுக்கெல்லாம் லோ தேர்டு போட்டு நேர் பண்ணிட வேண்டியதான். நேராக போயிடலாம் நண்பா. அங்கே போயிட்டு மறுபடியும் புதுசாக அறுத்துக்க வேண்டியதான். அதுக்குன்னு என்ன பண்ணுறது? இங்கே வெளியே வந்து ப பிடிக்கலன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிடிச்சா போதும் நண்பா, கரெக்டாக இருக்கும். அப்படியே இங்கே பாருங்கள், சக்கையை பாருங்கள், ஏதாவது தெரியுது. அப்படியே குப்பை குப்பையாக குப்பை குப்பையாக பெ எப்படின்னா ஒவ்வொரு இடத்துல குட்டா குட்டானமாக விழுவோம். அந்த பிரச்சனையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் அடிக்கிறத அடுத்த செகண்ட் வெளியே வாரி விசிறிடுது சோளத்தை சலிச்சுக்கிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டு பெனஞ்சு எடுத்துருது. எப்போ இங்கே பாருங்க, எல்லாம் பறக்குது, முனங்கா பறக்குது. இந்த ஹார்வெஸ்டர் மக்காசோளம் அடிக்கிற வண்டிக்காரங்க வாழ்க்கையெல்லாம் இதுதான் நண்பா. அந்த தூள் பறக்கிறதெல்லாம் தெரியுதான்னு சொல்லிட்டு தெரியல. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா புகை போகிறதெல்லாம் தெரியும். பின்னாடி பாருங்க சார், நல்லா அப்படியே பறக்குது சோவையெல்லாம். அவ்வளோதான் நண்பா, கொட்டி நம்பிருச்சு. சோளத்தை கொட்டுறதுக்கு தான் போகிறோம். இங்கே பாருங்க, இது எதுக்காக ஓட விட்றோம்னா, அங்கே போய் கொட்டையில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கிட்டெல்லாம் குப்பையாக போகும்னு வச்சுக்கோங்க. அதனால அங்கே பாருங்க படுதா போட்டாங்க நீட்டாக. சட சடன்னு பைப்பு கைப்பெல்லாம் போட்டு அழுத்திட்டு போயிடுவோமோ. அவ்வளோதான் நண்பா, ஒரு பொட்டி நம்பிடுச்சு. வீட்டுக்கிட்ட வந்து சோளம் கொட்டிகிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, தூசு துப்புல நல்லா தான் இருக்குது. பார்க்கறதுக்கே பளிச்சுன்னு இருக்குன்னு வச்சுங்களேன். சிரிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. Sorry sorry. அவ்வளோதான் நண்பா, நீட்டாக வேலை முடிஞ்சது. நறுசா ஓரம் பாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக ஓட்டி விட்டோன்னு வச்சுங்களேன். ஓகே பாய் நண்பா. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க நண்பா. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய். நம்ம வேலை என்றைக்குமே நீட்டாக இருக்கும் நண்பா. ஓரம் பாரம் போடுங்க, பூரா பாருங்க நீட்டாக இருந்தாச்சு முடிஞ்ச அளவுக்கு. ஓகே பாய். அவ்வளோதான் நண்பா. நாலு நாளாக வீட்டில் இருந்ததுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஓடிச்சு. கிருட்டு கிருட்டுன்னு ஓட்டி முடிச்சுட்டு வந்துட்டோம். Finished the work. பாருங்க எவ்வளோ சிக்கலான தோட்டம். மாடு கூட சோடு வண்டியை பார்த்தா நெவர மாட்டேன்து. ஹைலைட்டாக இதுதான். இதுக்குள்ளே நேராக அப்படி போய் இப்படி ரிவேர்ஸ் விட்டு இதில் தான் விட்டு திருப்பணும் நண்பா. வந்தோமா நேராக அப்படி சித்தப்பா விட்டு வாசலுக்கு விட்டோமா அவ்வளோதான். அப்படியே கிருட்டு கிருட்டுன்னு பின்னாடி வந்து திருப்பிடலாம். இப்படி வந்து திருப்பினால் வேலை முடிஞ்சு திருப்பி நிப்பாட்டிடுவோம். ஈ இனிமேட்டு இப்படியே நிறுத்தினோம்னா நான் கோயிலுக்கு போயிட்டு வரலையும் அஞ்சாறு நாளைக்கு இப்படியே தான் நண்பா நிற்கும். நிறுத்தின வாக்கிலேயே தான் நிற்கும். என்ன பண்ணுறது, அவ்வளோதான் ஃபீல்டு. ஓகே நண்பா, இங்கே பாருங்க பொட்டெல்லாம் வச்சுட்ருக்குறோம். எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை என்னோட மாடுங்கிறதுனால. வீட்டில் ரெண்டு மூணு எருமை மாடு இருக்குது. அப்போ இருந்தாலும் இதுதான் செல்ல பிள்ளை எனக்கு.